ஸோ நான் டாப் வியூவில் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ ஒரு மிஸ்ட் ஒன்று வந்துச்சு, அதை தான் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியுதுங்களா மிஸ்ட்டு?
કેટલા ફોટોઝ લેશે તું? કેટલા કેટલા photos?
Wow, needle rock view point நம்ம வந்திருக்கோம். அந்த சைட் மவுண்டிங், அதாவது நியர்லி 400 to 450 metres உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அந்த view point நம்ம போக முடியும். இங்கே மிஸ்டிங் நிறையா இருக்குது, அதனால தான் அந்த இங்கேயே நிறைய காமிச்சிட்டே இருக்கேன். இந்த வியூ எக்ஸலண்ட்டாக இருக்குது, அவசரமாக இருக்குது. இப்படி இருக்குது பாருங்கள். நான் வியூ பாயிண்டில் போய் காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா ஒரு varaiaadu இருக்குது. அது வந்து varaiaadu மாதிரியான ஒரு சிலை மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஓகே, எனிஹா மூவ் பண்ணுறேன், பார்ப்போம். Wow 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 wow.
இந்த என்னை விட்டிங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப நேரமாக இருப்பேன். இங்கே மேகங்கள் எல்லாமே வந்து இது வந்து ஃபனலாக இருக்கிறனால அந்த மலை ஒரு பள்ளத்தாக்காக இருக்கலாம், அதுலேருந்து மேகங்கள் பட்டு இங்கே வந்து நல்ல ஒரு ப்ரீஸ், குட் ப்ரீஸாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. என்னை எப்படின்னா நான் ஃபுல்லாக இங்கேயே இருந்துடுவேன். ஸோ இது இவங்க எல்லாமே அந்த view point டாப்லேருந்து போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. இங்கே ஒரு வாட்ச் டவர் மாதிரி சிம்பிளாக வச்சுருக்காங்க. நாங்கள் அதை சீக்கிரமாக பார்த்துட்டு நெக்ஸ்ட் ப்ளேஸ் மூவ் பண்ணுறோம். ஸோ அதனால் நான் ரஷ்ஷில் கொஞ்சம் காமிப்பேன். ஸோ இது view point போகிற வழியிலேயே சைடில் இருக்குது. இந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம். அது நல்லாயிருக்கு. இங்கே வந்து செல்ஃபி எடுக்கிறவங்க ரொம்ப எஜ்ஜுக்கே போய் எடுக்கிறாங்க. அவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறத சொன்னால் அது கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. இங்கே ஒரு நல்ல டெப்த்தான ஒரு வேலியாக இருக்குது, தெரியுதுங்களா? உள்ள சம் பேர்ட்ஸ், அனிமல்ஸ் அப்படி சவுண்ட்ஸ் இருக்குது. நான் அந்த view point மேலே வாட்ச் டவரில் போய் பார்த்துட்டு வரேன். ஸோ இது இந்த view point போகிற பாத்வே. இதில் அந்த மிஸ்ட் எப்படி இருக்குங்கிறத தான் மிஸ்ட் வர வர எனக்கு பிக்சர் பண்ணணும்னு விருப்பம். அந்த மிஸ்ட்டை மோஸ்ட்லி நான் கவர் பண்ண பார்க்குறேன்.
હા, આજે અમારો વિરોધ પક્ષ જ છે. હા, આવ્યો વાદળ આવ્યો. આજો પ્રેહાન, અહીંયા જલ્દી. જો ક્લાઉડ આવે છે અહીંયા આપણી પાસે. હા, અહીંયા જો.
சரி வாங்க, நம்ம சைடில் அப்படி எடுத்து அந்த இது வரைக்கும் போயிடுவோம். கமான் கமான், எனக்கு இந்த சைடு வியூ எனக்கு வேணும். அல்லா வா, வாங்க, அடுத்தது மழை வந்துடும். வாங்க, ஃபுல் க்ளவுடாக இருக்குது.
அரை கிலோமீட்டரா சொல்கிறாரு. எனக்கு இந்த ஏரியா விட்டு போகவே மனசு இல்லை. இந்த க்ளவுட்ஸ் இங்கே வந்து இந்த டச் பண்ணுறது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்க்குறது. எனக்கு கேமராவில் எப்படி தெரியும் எனக்கு தெரியல, ஃபோட்டோஸில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எப்படி வருதுன்னு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. வாவ்.